Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா Short chains collections தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே Short chains, ரொம்பவே சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே சிம்பிளான தின்னான செயின்லேருந்து மீடியம் சைஸ், கொஞ்சம் பிக் சைஸ், பட்டையான செயின் வரைக்கும் எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். சூப்பராக சூப்பரான கலெக்ஷன்ஸ் வித் பென்டென்ட்டோட தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஸ்மால் ஸ்மால் பென்டென்ட் வந்து அட்டாச் பண்ணி தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். நீங்கள் செயின் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த பென்டென்ட்டோட வேணாலும் வாங்கிக்கலாம். பென்டென்ட்டோட சேர்த்து சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லா வீடியோக்கும் ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஷார்ட் செயின் தான். நல்ல பட்டை செயின் ப்ளஸ் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணர் டாலர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் இந்த வின் கிஃப்ட் வின் பண்ணுறவங்க ஒரு வேளை இந்த மாதிரி சாமி டாலர் வியர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா டாலர் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லலாம். ஓகேங்களா, வேறு டாலர் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தின்னான செயினுக்கு பெண்டன்ட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். செயின் வந்து ரொம்ப தின்னாக வரும். நல்ல தின் சைஸில் காலேஜ் வியர்க்கோ காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி தின் சைஸ் தான் ரொம்பவே இப்போ ப்ரிஃபர் பண்ணுறாங்க. தின் சைஸ் விரும்புகிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெண்டன்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்து கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஷார்ட் செயின் தான். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். பெண்டன்ட்டோடு உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க. ஈச் ப்ரைஸ் தான் நான் சொல்ல போகிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best offer price just ninety nine rupees மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸ். இந்த பெண்டன்ட் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த செயினோட சேர்த்து வித் பெண்டன்ட்டோடய உங்களுக்கு நைன்டி நைன் மட்டும் தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும் தான் இந்த ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயின் பேட்டர்ன் கொஞ்சம் மாறி மாறி வரும் பாருங்கள். இந்த மாதிரி பிளைன் செயின், இந்த link pattern chain and ball வச்ச செயின் எல்லாமே மிக்சடாக தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஃப்ளாட்டாக பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது, மேனுஃபேக்சர்ட்டு போனால் கூட வாங்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸ். நீங்கள் டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதில் ரெண்டு மூணு பீசஸ் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் போடும் போதே வாங்கி வச்சுக்கோங்க. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான் பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த நைன்டி நைன் ருபீஸ்க்கு நீங்கள் வேறு எங்கேயுமே செயின் மட்டும் தனியாக வாங்கினாலும் வாங்க முடியாது, டாலர் மட்டும் தனியாக வாங்கினா கூட வாங்க முடியாது. நம்ம ரெண்டுமே சேர்த்தே வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் சேல் பண்ணுற ஐட்டம் இது. ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி தின் பேட்டர்ன்லேயே டாலர்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங்லேயும் வித் ஸ்டோனோட வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் வரும். செயினோட சேர்த்தே ஒரு சூப்பரான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். த்ரீ ஃபிஃப்டி ஒர்த்துள்ள short chain with forming pendant. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் அட்டாச் பண்ணியிருக்க எல்லாமே ஃபார்மிங் பெண்டன்ட்டு, ஃப்ளவர் டைப்பு, ஓமு. இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணர் டாலர் பார்த்தீங்கன்னா மூணு கிருஷ்ணர் டாலர் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். எந்த டாலர் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஜஸ்ட் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஒரு செயினோட ப்ரைஸு நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் பட்டை செயின் மாடல். ஷார்ட்ஸில் கூட நம்ம போட்டிருந்தோம். அகைன் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த செயின் மட்டும் தனியாக வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செயின் மட்டும் தனியாக உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த செயின் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஃபுல்லாக ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதிலே பென்டென்ட் அட்டாச் பண்ணி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? சூப்பரான ஒரு மாடல், மோஸ்ட் வாண்டட் செயின் இது. டெய்லி வியர்க்காக இருக்கட்டும், ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே அதிகமாக இந்த செயின் வந்து ரொம்ப லைக் பண்ணி புக் பண்ணுற மாடல். ரொம்ப நீட்டாக இருக்கும். சிம்பிளாக ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதில் வந்து ரெண்டு டிசைன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த பிள்ளையார் வேணுங்கிறவங்க பிள்ளையார் புக் பண்ணிக்கலாம். சாமி டிசைன் போடாதவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thirty plus shipping. Each price, ஒரு செயினோட price two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பட்டை செயின்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டாலர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபிஷ் டாலரில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லிங்க் பேட்டர்ன் செயின்லேயே கொஞ்சம் இந்த மாதிரி பட்டையாக வரக்கூடிய மாடல். அதுக்கு வந்து ஸ்டோன் டாலர் கொடுத்துருக்கோம். Forming stone dollar just one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் பட்டையாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு பட்டையாக வந்துடும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு வந்து ஸ்டோன் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு stone dollar, eighteen inches length, one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல பிளைன் லுக்கில் நல்ல அந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா நல்ல வலுவலுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குத்தாது, அரிக்காது, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மோர் ஃப்ளெக்சிபிளான ஒரு செயின் தான். இதுக்கு வந்து இந்த மாதிரி உருவம் இல்லாத டாலர்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு கிராஸ் டாலர் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு ஏதாவது டாலர் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஃபிட் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு pattern, eighteen inches length, price பார்த்தீங்கன்னா just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல பட்டை செயின் இது, சாரி பாக்ஸ் செயின் இது. பாக்ஸ் செயின்லேயே நல்லா நெருக்க நெருக்கமாக வரக்கூடிய பாக்ஸ் செயின். இந்த மாதிரி கோல்டில் வர மாதிரி நெருக்க நெருக்கமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பாக்ஸ் செயின். நல்ல ஃபினிஷிங்கும் அதுலேயுமே வந்து உங்களுக்கு கட்டிங் ஒர்க் கூட வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். அந்த கே கேப்பே தெரியாமல் உங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வந்து ரொம்ப நீட்டான டாலர்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டாலர்ஸோட வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதோட price two thirty plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ பெண்டன்ட் தான். ஐம்பது டாலர் கொடுத்துருக்கோம் மேங்கோ டிசைனில். சேம் அதே பாக்ஸ் செயினுக்கு இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Eighteen inches length, price just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான நல்ல ஒரு ஹெவியான ஒரு செயின் தான். நல்ல பாக்ஸ் மாடலில் இந்த மாதிரி கட்டை அட்டாச் பண்ணி வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்ல பார்வையாக கோல்டு லுக்கில் கொஞ்சம் பார்க்குறதுக்கு தெரிகிற மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஷார்ட் செயின் வித் பென்டென்ட்டோடு நீங்கள் வியர் பண்ணும்போது சேம் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Eighteen inches length, price two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் டாலர் தான். ஹார்ட் அண்ட் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, கொஞ்சம் பிக் சைஸாகவே தான் வரும். இந்த அளவுக்கு நல்லா பார்வையாக வரக்கூடிய ஹார்ட் டாலர். அதுக்கு வந்து த்ரீ லைன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பட்டை செயினும் நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் பாருங்க. நல்ல ஃப்ளெக்சிபிளாக அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயின். நீங்கள் வாங்கி அப்படியே இப்போ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கினோடனே அப்படியே வியர் பண்ணிட்டு போகலாம். பார்த்தோன்னே உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு செயின் மாடல், மோஸ்ட் டிமாண்டடான செயின்ஸ் இது எல்லாமே. இந்த செயின் பேட்டர்ன்லாம் எத்தனை தடவை ரீஸ்டாக் வந்த உடனே வந்த உடனே காலி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு செயின் மாடல்ஸ். இந்த பட்டை செயினில் double line, triple line, three lines, four lines வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாடல்ஸில் வர எல்லா செயினுமே உடனே சோல்ட் அவுட் ஆயிரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டால்ஃபின் போட்ட மாடல் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா பென்டன்ட் ஃபார்மிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். செயின் வந்து சூப்பரான ஒரு கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு மாடல், சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பட்டை செயின்கே விநாயகர் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய விநாயகர் டாலர் அப்படியே சேம் கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய சூப்பரான ஒரு கலெக்ஷன். டெய்லி யூஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபோர் லைன்ஸ் இது. இந்த சேம் பேட்டர்ன்லேயே டூ லைன்ஸ் காமிச்சோம், த்ரீ லைன்ஸ் காமிச்சோம். இது வந்து இந்த மாதிரி ஃபோர் லைன்ஸில் ஜாயின் ஆகி வரும். இன்னும் நல்லா பட்டையாக வரும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் பென்டென்ட்டோட வேணாலும் வாங்கிக்கலாம். வேறு பென்டென்ட் உங்களுக்கு அட்டாச் பண்ணி வேணுனாலும் பென்டென்ட் கலெக்ஷனே நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி கூட அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பென்டென்ட்டோட சேர்த்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஃபார்மிங்கில் ஒரு ஸ்டோன் டாலர் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது எல்லாமே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன்ஸ். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கோல்டில் நீங்கள் ஒரு செயின் இந்த மாதிரி புதுசாக செயின் வாங்கி ஒரு பத்து இருபது நாள் யூஸ் பண்ண முன்னாடி எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக டல் லுக்கில் அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுத்துருக்கேன். நம்மளோட சப் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.